ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைகிறது. தீபாவளிக்கு முன் பொருட்களின் விலை குறையுமா? தற்போது இந்தியாவில் 4 அடுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு விகிதமானது 5%, 12%, 18% மற்றும் 28% உள்ளது. இதனிடையே கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு நற்செய்தியாக தீபாவளிக்குள் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி கணிசமாக குறைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது குறைந்தபட்சம் 5%மும் அதிகபட்சம் 18%மும் கொண்ட இரு அடுக்குகளாக ஜிஎஸ்டி வரியை திருத்தம் செய்ய மத்திய அரசு யோசித்து வருவதாகவும், இதில் 12% வரி விதிப்பில் உள்ள பொருட்களை 5% கீழ் கொண்டு வரவும், 28% வரி விதிப்பில் உள்ள 90% பொருட்களை 18% வரி விதிப்புக்குள் கொண்டு வரவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பொருட்களின் மீதான விலை குறையும் என்றும் கூறினார். இந்நிலையில் மத்திய அரசின் இந்த திட்டத்திற்காக ஜிஎஸ்டி கவுன்சிலால் மாநில அமைச்சர்களை கொண்டு ஒரு ஆலோசனை குழுவானது அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் தலைவரும் பீகார் மாநிலத்தின் முதல்வருமான சாம்ராஜ் சௌத்ரி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மத்திய அரசின் இந்த புதிய திட்டத்தை ஏற்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய சாம்ராஜ் சௌத்ரி, ஜிஎஸ்டி வரி விகிதத்தில் உள்ள 12% மற்றும் 28% நீக்குவது என்ற கருத்தை மத்திய அரசு முன்வைத்துள்ளது. இதுகுறித்து நாங்கள் விவாதித்தோம். மத்திய அரசின் முன்மொழிவுக்கு எங்கள் ஆதரவை அளித்துள்ளோம். இதனை ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நாங்கள் பரிந்துரைப்போம் என்றும் ஜிஎஸ்டி கவுன்சில் இறுதி முடிவை எடுக்கும் என்றும் தெரிவித்தார். ஆனால் அடுத்த ஜிஎஸ்டி கூட்டம் எப்போது என்பதை பற்றிய தகவலை இன்னும் மத்திய அரசு தெரிவிக்கவில்லை. எனினும் வரும் செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்திலேயே ஜிஎஸ்டி கூட்டமானது நடைபெறலாம் என்றும் அப்போது இந்த திட்டம் குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜிஎஸ்டி கவுன்சிலின் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் தரும் பட்சத்தில் 2 அடுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையானது நாடு முழுவதும் அமலுக்கு வரும். எனவே தீபாவளிக்கு முன்னதாகவே பொருட்களின் மீதான விலை குறைவதற்கு வாய்ப்புள்ளது.